Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் இந்த மாதத்தின் இறுதி நாட்களுக்குள் வந்திருக்கிறோம் அல்லவா? ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நம் கூடவே இருந்தார், கண்ணின் மணியை போல பாதுகாத்தார், அற்புதமாய் நடத்தினார் அல்லவா? அந்த நல்ல தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேத புத்தகத்தில் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பன்னிரெண்டில் கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு வாக்கு பண்ணினபடியே இந்த மாதம் முழுவதும் நமக்கு முன்பாக சென்று நம் காரியங்களில் வெற்றியை கொடுத்தார். தடைகளை நீக்கி காரியங்களை வாய்க்க பண்ணினார். கர்த்தர் நமக்கு முன்பாக சென்று பாதைகளை செவ்வைப்படுத்தினார், கோணலான கிரியைகளை நேர்படுத்தினார், கரடுமுரடான பாதைகளை எல்லாம் சமமாக்கி எளிதில் பிரச்சனைகளை மேற்கொண்டு வெற்றியாய் வாழ ஆண்டவர் உதவி செய்தாரே. நல் மேய்ப்பராய் கர்த்தர் நமக்கு முன் சென்று அமைதியான புல்லுள்ள இடங்களில் நம்மை இளைப்பாற பண்ணினாரே. அந்த நல்ல தேவனை இந்த மாதம் முழுவதும் நமக்கு முன் சென்று நம்மை வழி நடத்தி காத்த தேவனை நம் மனதார நன்றியோடு துதிக்க வேண்டும். ஆண்டவரை நாம் துதித்து நன்றி சொல்லும் பொழுது அது அவருடைய இருதயத்தை மகிழ பண்ணும். ஆண்டவரை மகிழ பண்ணுகிற காரியத்தை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியத்தில் இறங்கி அவர் செயல்படுவார். இன்றைக்கு இந்த மாதத்தின் கடைசி நாள்ல இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தின தேவனை நன்றியோடு நினைத்து ஸ்தோத்தரியுங்கள். நிச்சயம் வருகிற புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளையும் நீக்கி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், வழி நடத்துவார், போஷிப்பார். உங்களோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணி வருகிற புதிய மாதத்திலும் வெற்றியாக, விடுதலையாக, அற்புதமாக, ஆசீர்வாதமாக வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த மாதம் முழுவதும் நம்மை வழிநடத்தின தேவனை போற்றி துதியுங்கள். நிச்சயம் வருகிற புதிய மாதமும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். துதிக்கலாமா? ஏசப்பா, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை காத்து எங்களை வழிநடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா கோணலான கிரியைகளை செவ்வையாக்கி தடைகளை நீக்கி காரியங்களை வாய்க்க பண்ணீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற புதிய மாதத்திலும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கரம், உம்முடைய சமூகம், உம்முடைய வழி நடத்துதல் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களுக்கு முன்பாக சென்று ஒவ்வொரு நாளும் காரியத்தை வாய்க்க பண்ணி ஆசீர்வாதமாய் வெற்றியாய் நடத்தப் போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் முழு மனதோடு உம்மை துதித்து உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். புதிய மாதத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் கூட இருந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவேன். காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்றும் உமக்காக.